TamilMandhiraKadhaigal.
காட்டு ராஜாவால் கூடச் செய்ய முடியாத அந்த ஒரு விஷயம் என்ன? பாலைவன புயலை தாங்கும் ராணிக்கும் மின்னல் வேகத்தில் ஓடும் கோடுகளின் இளவரசிக்கும் இடையே நடந்த சூப்பர் சவால் கதை இது. பார்க்கலாமா? ஒரு காலத்தில் ஒரு பெரிய பாலைவனத்தின் விளிம்பில் ஒட்டகங்களின் கூட்டம் ஒன்று வாழ்ந்து வந்தது. அக்கூட்டத்தில் மிகவும் பொறுமையாகவும் பலமாகவும் இருந்தது ஒரு பெரிய ஒட்டகம். அதன் பெயர் மணல் வீரன். அது தன் திமிலில் தண்ணீரைச் சேமித்து பல நாட்கள் பயணிக்கக்கூடிய தன்னுடைய தனித்தன்மையைப் பற்றி பெருமை கொண்டது. அதே பாலைவனத்தின் மறுபுறத்தில் பசுமையான புல்வெளிகள் நிறைந்த சவன்னா காடு இருந்தது. அங்கு வாழ்ந்து வந்த ஒரு வரிக்குதிரை கூட்டம் வேகமாக ஓடுவதிலும் அதன் உடம்பில் இருக்கும் அழகான கருப்பு வெள்ளை கோடுகளிலும் கர்வம் கொண்டிருந்தது. வேக ராணி என அழைக்கப்பட்ட ஒரு வரிக்குதிரை தன் அழகில் மயங்கி அடிக்கடி பாலைவன விளிம்பிற்கு வந்து ஒட்டகங்களை பார்த்து கேலி செய்யும். ஒரு நாள் மணல் வீரன் தண்ணீர் தேடி பாலைவன விளிம்புக்கு வந்தபோது அங்கே வேகராணி நின்றிருந்தது. வேகராணி மணல் வீரனை பார்த்து, அடடா, மெதுவான நடையும் சுருங்கிய முகமும் ஒரே நிறத்தில் அழுக்காகவும் இருக்கும் நீ எப்படி உன்னை ராணி என்று சொல்லிக் கொள்கிறாய்? என் கோடுகளைப் பார், எவ்வளவு ஸ்டைலாக இருக்கிறது, இதுதான் அழகு என்று சிரித்தது. மணல் வீரன் அமைதியாய் நின்றது. ராணி, உன் கோடுகள் உனக்கு அழகுதான். ஆனால் என் நிறம்தான் இந்த மணல் வெளியில் என்னை பாதுகாக்கிறது. என் திமில்தான் என் உயிர் காக்கும் பெட்டகம். நீ இந்த பாலைவனத்திற்குள் ஒரு நாள் தாக்குப்பிடிப்பாயா என்று சவாலிட்டது. வேகராணிக்கு இது அவமானமாகப்பட்டது. சவால் விடத் தயாரா? நீ என் பச்சை புல்வெளிக்குள் வா, நான் உன் பாலைவனத்திற்குள் செல்கிறேன். யார் வெற்றி பெறுகிறார்கள் என்று பார்ப்போம் என்று சவால் விடுத்தது. சவாலை ஏற்றுக்கொண்ட மணல் வீரன் புல்வெளிக்குள் நுழைந்தது. புல்வெளியில் இருந்த ஈரமான மண் ஒட்டகத்தின் அகலமான பாதங்களுக்கு பிடி கொடுக்கவில்லை. அது நடக்கும்போதெல்லாம் வழுக்கி விழுந்தது. சுற்றிலும் இருந்த பசுமையான தாவரங்கள் அதன் உணவாக இல்லை. அதற்கு தாகம் எடுத்தது. ஆனால் அதன் திமிலில் உள்ள நீர் உப்பு இல்லாத நீரை குடித்தால்தான் நிலைத்திருக்கும். சிறிது நேரத்திலேயே மணல் வீரன் சவான்னா காட்டில் நடப்பது எவ்வளவு கடினம் என்று உணர்ந்தது. அதே நேரத்தில் பாலைவனத்திற்குள் உற்சாகமாக நுழைந்த வேக ராணி சில அடிகளிலேயே சூடான மணலில் நடக்கச் சிரமப்பட்டது. அதன் மெல்லிய கால்கள் மணலில் புதைந்தன. சிறிது நேரத்திலேயே அதன் உடல் வெப்பம் தாங்காமல் தள்ளாட ஆரம்பித்தது. புற்கள் இல்லை, நீர் இல்லை, வெயில் மண்டையை பிளந்தது.
தன்னுடைய வேகத்தால் இங்கே எந்த பயனுமில்லை என்பதை அது உணர்ந்தது. வேகமாக ஓட முடியாமல் தண்ணீருக்காக அங்கும் இங்கும் அலைந்தது. இரண்டு விலங்குகளும் தாங்கள் கொடுத்த சவாலின் கஷ்டத்தை புரிந்து கொண்டு மெதுவாகத் திரும்பின. பாலைவனத்தின் விளிம்பில் இரண்டும் மீண்டும் சந்தித்துக் கொண்டன. வேகராணி நாக்கைத் தொங்கப் போட்டு மூச்சு வாங்கிக் கொண்டிருந்தது. மணல் வீரன் சேறும் சகதியுமாக நின்று கொண்டிருந்தது. இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொண்டார்கள். மணல் வீரா, நீ சொன்னது சரிதான். என் அழகும் வேகமும் என் காட்டுக்குதான் ஏற்றது. உன் பலம் உன் பாலைவனத்திற்கு தேவை. நான் உன்னை கேலி செய்தது தவறு என்று வருத்தத்துடன் கூறியது வேகராணி. மணல் வீரனும், வேகராணி, உன் உலகம் உனக்கு பலம், என் உலகம் எனக்கு பலம். உன் வேகமும் அழகும் உன் காட்டுக்கு அவசியம். என் பொறுமையும் என் திமிலும் எனக்கு அவசியம். நம்ம எல்லாரும் ஒவ்வொரு இடத்துக்கு பொருத்தமானவங்கன்னு இப்ப தெரிஞ்சுக்கிட்டேன் என்று சொல்லிச் சிரித்தது. அன்று முதல் இரண்டும் தங்கள் தனித்தன்மைகளை குறை கூறாமல் சந்தோஷமாக அவரவர் பகுதிகளில் வாழ்ந்தன. கதையின் நீதி: பிறரின் வித்தியாசத்தை கேலி செய்யாமல் ஒவ்வொருவரின் தனித்தன்மையையும் மதிப்பதே உண்மையான பலம். குழந்தைகளுக்கான கேள்விகள் சிந்திக்க. வேகராணி, வரிக்குதிரை பாலைவனத்தில் என்ன கஷ்டங்களை எதிர்கொண்டது? அதற்கு ஏன் தன் கோடுகளால் உதவ முடியவில்லை? மணல் வீரன், ஒட்டகம் தன் திமிலில் தண்ணீரைச் சேமிக்கும் குணம் இல்லை என்றால் பாலைவனத்தில் அது என்ன செய்திருக்கும்? உன் நண்பருக்கும் உனக்கும் ஒரு முக்கியமான வித்தியாசம் இருந்தால் அந்த வித்தியாசத்தை நீ எப்படி பாராட்டுவாய்? கண்ணு குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குமா? வீட்டில் சொல்லுங்க. நாளைக்கு வேற கதையோடு சந்திப்போம். Bye bye.
Kids, please like, share, and subscribe to this video.
Tamil Mandhira Kadhaigal.